இது பேரும் அல்லாஹ் ஏன் குர்ஆன்னு வைக்கிறான்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த காலகட்டம் இருக்குல்ல, ரசூல்லா அல்லாஹ் வந்து நபியா அனுப்புன அந்த காலகட்டம் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் பெரிய பெரிய தத்துவ மேதைகள் உலகத்தில் இருந்தாங்க. அரிஸ்டாட்டிலு, பிளாட்டோ, இது மாதிரியான மிகப்பெரிய கிரேக்கத்துடைய தத்துவ மேதைகள்லாம் கல்வியில் அப்போ தான் இருந்தாங்க. கல்விக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்த காலகட்டம் அது. அப்போ கல்வியுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக அல்லாஹ் என்ன பண்ணான், அல்லாஹ் தன்னுடைய கிதாபுடைய பேரை படிக்கிறது, திரும்ப திரும்ப படிக்கிறது, படிக்கிறது தான் கிதாபுடைய பேரை அல்லாஹ் வச்சான். ஸோ இதை வந்து படிக்கிறது எப்படி அப்படிங்கிறதும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தரான். இது படிக்கிறதுனா இதுக்குள்ளேயும் ஒரு ஒழுங்கு இருக்கு. சும்மா படிக்கிறது அப்படின்னா அது பாட்டுக்கு நம்மளா பார்த்து முடிவு பண்ற ஒரு படிக்கிற மெத்தட் இல்லை. இதுக்குள்ளேயும் வந்து ஒரு ஒழுங்கு இருக்கு. இதுல ஒரு சர்ச்சையும் நம்மளுக்கு போகும். என்னன்னா, அரபியில ஓதுறதை வந்து நாமெல்லாம் கேலி பேசுவோம். வெறும் அரபியில கேலி பேசுவோம், என்னத்த போய் பொருள் தெரியாம என்னமோ மந்திரம் மாதிரி ஓதிட்டு இருக்கிறா அப்படிமா. அதெல்லாம் மீனிங் என்னன்னு தெரிஞ்சு தமிழில் ஓதணும், தமிழில் ஓதுனா தான் அதோடைய சிறப்பு அப்படிமா. அவங்க என்னம்பா, இல்லை ஒரு எழுத்துக்கு எவ்வளோ நன்மை தெரியுமா, நீ தமிழில் ஓதுனா இது கிடைக்குமா, அலிஃபுக்கு எவ்வளோ எழுத்துக்கு நன்மை தெரியுமா, லாமுக்கு எவ்வளோ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், இது பண்ணுவான். அப்போ இந்த டிபேட்டில் நாம் என்ன பண்ணிடுவோம், விட்டு போயிடுவோம். ஆனால் உண்மையிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தேவை தான். குர்ஆன் அரபியில் ஓதக்கூடியதும் தேவை, தமிழில் ஓதக்கூடியதும் தேவை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தௌஹீது பிரச்சாரத்தில் யாரெல்லாம் ஈடுபடுறோமோ, யாரெல்லாம் அதில் அதன் மூலமாக இந்த ஈர்க்கப்பட்டோமோ எல்லாருக்குமே பாரு ஒரு மிகப்பெரிய நோய் இருக்கும். நமக்கு எனக்கும் அரபி உச்சரிப்பு காணாமல் போனதுக்கு காரணம் என்ன, நல்லா தான் ஓதிட்டு இருந்தேன், இங்கே வந்ததுலேருந்து என்ன ஆகி போச்சு, தமிழுக்கு வெயிட்டு கொடுத்து கொடுத்து அரபியை வந்து ரெண்டாம் பட்சமாக தூக்கி போட்டு அரபி பார்க்குறதே விட்டுட்டோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா தௌஹீத் பள்ளிவாசல்லாம் போனீங்கன்னா என்ன இருக்கும், கிராத்து ரொம்ப மோசமாக இருக்கும். யாரும் அதுக்குன்னு ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு ஆளை போட்டாங்கன்னா கிராத்து ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஜமாத்தில் இருக்கிற நிர்வாகத்தினரே தொழு வைக்கும்போது எப்படி இருக்கும், ரொம்ப ஒரு மோசமாக இருக்கும். சுன்னத் ஜமாத்காரன் வெளியே இருந்து கிண்டல் பண்ணிட்டுருப்பாங்க, இங்கே பாரு ஓதுதல் பாரு எப்படி இருக்குது, சரியாக உச்சரிக்க கூட தெரில, இவங்கெல்லாம் வந்து சமுதாயத்தில் வந்து தாவா செய்கிறாங்கம்மா. அப்போ இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை நம்ம கடந்த காலத்தில் பண்ணிட்டோம். ஆனால் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா ரெண்டுமே சரி பண்ணணும். அப்போ இந்த அரபியில் வந்து ஓதுறது சிறந்ததா, தமிழில் ஓதுறது சிறந்ததான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே தனித்தனி பாட்டு, ரெண்டுமே சிறந்தது. இதை பற்றி அல்லாஹ் வந்து குர்ஆனில் சொல்கிறான், நாம் யாருக்கு வேதத்தை வழங்கினோமோ அவர்கள் இதை படிக்க வேண்டிய விதத்தில் படிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்தில் 121வது வசனத்தில் சொல்கிறான். அப்போ ஓதுவதும் சிந்திப்பதும் ரெண்டுமே சேர்த்தது தான் அந்த படிக்க வேண்டிய ஒரு முறை. அப்போ ரெண்டு பற்றியுமே குர்ஆனில் வந்து தெளிவாகவே இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான்ல, அந்த சிந்திக்கிறத பற்றியும் குர்ஆனில் வருது.
அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் இந்த குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா, அவர்களுடைய உள்ளங்கள் மீது பூட்டுக்கள் போடப்பட்டுள்ளதா? 47வது அத்தியாயத்தில் 24வது வசனம். அப்போ சிந்திக்கிறத பற்றி வருது. அப்போ சிந்திக்கிறதுங்கிறது தனி சாப்டர் அது. அப்போ அதில் வந்து நமக்கு அரபி புரியல அப்படின்னா அப்போ தமிழில் தானே சிந்திக்க முடியும். அப்போ அது மொழியாக்கங்களையும் சிந்திக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அரபி கிராமர் கற்றுக்கிறது சிறந்தது. இப்போ அது வரைக்கும் வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. இருக்கிறதுல முதல்ல ஒரு பிஸ்மில்லா இதில் உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் நம்ம பண்ணிடணும். இப்போ நம்ம பார்க்கறது வந்து சிந்திப்பது பற்றி பார்க்கல. குரானை சிந்திப்பது எப்படின்னா அது தனி கிளாஸு. அதில் முதஷாபியாத்துனா என்ன, அஹக்காம் எப்படி எடுக்கணும், அகீதாவை எப்படி எடுக்கணும், எப்படி அந்த வசனங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த விளக்கங்கள் என்ன, அது தனி மேட்ரு, அது தனி உலகம்னே சொல்லலாம். இப்போ இது நாம் பார்க்க போகிறது சின்ன மேட்ரு, குரானை படிக்கிறது. இதுக்கு படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் ஈஸியானது குரானில். அப்போ அதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான், இதுவும் வந்து அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். குரானை படிக்கிறதும் அல்லாஹ் என்ன சொல்கிறான், 73வது அத்தியாயத்தில் 4வது வசனத்தில் சொல்கிறான், வரத்திலல் குரானை தர்த்தீலாங்கிறான். குரானை வந்து திருத்தமாக ஓதுங்க, தெளிவாகவும் நிறுத்தி நிதானமாகவும் திருத்தமாகவும் ஓதுங்க அப்படின்னு சொல்லி 73வது அத்தியாயத்தில் 4வது வசனம் சொல்கிறான். அப்போ குரானை ஓதுவது அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும், அதோடைய உச்சரிப்புகள் சரியாக இருக்கணும். அப்போ அதை நம்ம சரி பண்ணாமல் விட்டோம், அது இன்ஷால்லா இனி என்ன பண்ணும், வர காலகட்டங்களில் இன்ஷால்லா சரி பண்ணுவோம். இப்போ குரான் ஒரு வாட்டி ஃபுல்லாக ஓதும்போதே சரியாயிரும் ஓரளவுக்கு. அது ஒரு வாட்டி ஃபுல் ரிப்பீட் அந்த அட்டை டு அட்டை ஓதும் போதே நம்ம அதை கடந்து வரும்போது அது சரியாயிரும். அந்த நிவாரணம், நோய் நிவாரணம் சொன்னோம்ல, அது அரபியில் தான் இருக்குது, தமிழில் கிடையாது. இந்த நோய் நிவாரணத்துக்காக குரான் பயன்படுத்துறது, அந்த கேடயமாக குரானை பயன்படுத்துறது, அந்த உடம்புல தேய்ச்சிக்கிறது, இதெல்லாமே எதில் இருக்குது, அரபியில் தான் இருக்குது. ஏன்னா அதுதான் அல்லாஹ்வுடைய வார்த்தை. தமிழுங்கிறது அது டிரான்ஸ்லேட்டருடைய வார்த்தை. அது அப்துல் ஹமீது ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கவியோட வார்த்தை, அது அல்லாஹ்வுடைய வார்த்தை ஆயிராது. புரியுதா? அந்த வேர்டு செலெக்ஷன் அவங்க தானே பண்ணுறாங்க, மனிதர்கள் தானே பண்ணுறாங்க. அது சும்மா அது விளங்கி கொள்வதற்காக ஓகே, ஆனால் முழுக்க முழுக்க அது அல்லாஹ்வுடைய கவுலுன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் இது அரபியில் எடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம், இது அல்லாஹ்வுடைய வார்த்தைன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு ஒரு பேட்டர்ன் நல்லா சொல்றானா, ஃபுல் குரான் படிக்கிறதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கா, அதைத்தான் அவர் வந்து சொல்லி கொடுக்குறார், இருக்குங்கிறார். ஆனால் பார்த்தா கிடைக்குது, இருக்கிறது தான் குரான் எப்படி ஓதணும் அப்படின்ட்டு. 75வது அத்தியாயத்தில் 16, 17 வசனம், அதுல வந்து அல்லாஹ் சொல்றான், நபியை அவசரப்பட்டு உமது நாவை அசைக்காது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குரான் கொண்டாந்து கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா சம்பவம் வேற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரான் வந்து முதல்ல வரும்போது மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதை என்ன பண்றாங்க, வேக வேகமாக படித்து அதை ரிப்பீட் பண்றாங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், வேக வேகமாக படிக்காதீங்க, நிச்சயமாக அதனை ஒன்று சேர்ப்பதும் அதை ஓதும்படி செய்வதும் நம்மீதே பொறுப்பாகும் சொல்லி அல்லாஹ் சொல்றான். நீங்க அமைதியா இருங்க, நீங்க மறக்கலாம் மாட்டீங்க, அதை ஒன்னா அசம்பிள் பண்றதும் ஏன் வேலை, அதை மறுபடியும் நீங்கள் ஓத வைக்கிறது என் வேலைன்ட்டான். அப்போ இது ரெண்டுமே சொன்னானா, இப்போ இது வந்து முத்தஷாபிஹா தான் இது வசனம், புரியுதா? ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு நடந்த அந்த சம்பவம் அது குறிக்கும். இன்னொன்று இது நம்ம வாழ்க்கைக்கும் அது குறிக்கும். அல்லாஹ் என்ன சொல்றேன், இப்போ நம்மளை பார்த்து அவசர அவசரமாக ஓதாதீங்க, அதை ஒழுங்கு பண்ணி நான் கொடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு மெத்தடு காட்டி தருவேன், அதன்படி ஓதுங்க. புரியுதா இல்லையா? நானே அதை டிசைன் பண்ணி தருவேன். ஃபர்ஸ்ட் பக்ராவா இறங்கிச்சு இல்லை, இப்போ இதை ஒழுங்கு பண்ணது யாரு? அல்லாஹ் தான். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாப்போம்ட்டான். அப்போ இந்த வேலையை வந்து அல்லாஹ் தான் பண்ணா, அல்லாஹ் தன்னுடைய ரசூல் மூலமாக, ரசூல் தன்னுடைய சஹாபாக்களுக்கு இது கற்றுக் கொடுத்து அந்த அடிப்படையில் இதை வந்து செய்ய வச்சிட்டான். அப்போ இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, இப்போ பக்ரா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ஆல இம்ரானு, மூணாவது நிசா, அஞ்சாவது மாய்தான்ட்டு. அப்போ இந்த பேட்டர்னும் வந்து அல்லாஹ் தான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கான். இதை எப்படி ரீசைட் பண்ணும், எப்படி வந்து ஓதணுங்கிறதும் அல்லாவே வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கான். ஆகவே 18வது வசனத்தில் சொல்றான், 75:18 ஆகவே நம்முடைய ஓதுதலை பின்பற்றி ஓதுவீராக. நான் எப்படி படிக்க சொல்றேனோ அது மாதிரியே நீங்களும் படிங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ ஜிப்ரீலுடைய அந்த ஃபாலோயிங்கை வந்து நீங்கள் அப்படியே பண்ணுங்கிறான். அப்போ அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுத்தான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க, ரசூல்லா என்ன பண்ணாங்க, சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க, 4 பேரை அப்பாயிண்ட் பண்ணாங்க. இந்த 4 பேர்கிட்ட இருந்து மட்டும் குரானை கத்துக்குங்க ஏன் சொன்னாங்க? அதுல ஒரு ஹிக்மத் இருக்கும்ல. குரானுங்கிறது பொது, யார் வேணாலும் எப்படி வேணாலும் படிக்கலாம், அப்ப யார்கிட்ட வேணாலும் கத்துக்கலாம்ல. அப்ப ஏன் இந்த 4 பேர் அபிஷியல் ஸ்பீக்கர், புரியுதா இல்லையா? இந்த 4 பேர் அபிஷியல் ஸ்பீக்கர் யாரு? அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்று, சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்று, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்று, உபை பின் காஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்று. இந்த 4 பேர். இது புகாரில 3808வது ஹதீஸு இது இருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் இந்த 4 பேர் அபிஷியல் அப்படின்னா, இவங்களுக்கு தான் இந்த சூரா இடம் மாறுறது தெரியும். இப்போ பக்ரா எடுத்தீங்கன்னா 286 வசனம். ஃபர்ஸ்ட் இறங்கும் போது எப்படி இருந்திருக்கும், 50 வசனம். ஒரு 2 மாசம் கழிச்சு 60 வசனம், மறுபடியும் 4 மாசம் கழிச்சு 80 வசனம். இப்படி பக்ரா பெருசாகி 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 என்ன ஆயிரும், வசனம் மட்டும் வர்றதில்லை. அப்ப அஞ்சாவது வசனம் எங்க போயிடும், 240க்கு போயிடும். வெறும் 5 வசனம் இறங்கும்போது அஞ்சாவது இடத்துல இருக்கும். அந்த வசனம் எங்க போயிடும், போயிடும். சில சமயம் என்ன ஆயிரும், 5க்கும் 3க்கும் நடுவில் 25 வசனம் ஆட் பண்ணிடுவாங்க. அந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தௌவால பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இறங்குனது ஒரு பிட்டு இங்க இருக்கும், நடுவில் வேற ஒரு சம்பவம் வந்திருக்கும், மறுபடியும் அதோட கண்டினியூஷன் இங்க இருக்கும். அப்போ இது மாதிரி இந்த குரான் வந்து இந்த எடிட்டிங் பண்ணுறது உலகத்திலேயே கடினமான வேலை எது தெரியுமா? குரான் பேட்டர்ன்ல கொண்டு வர்றது, குரானை சீக்வன்ஸ் பண்றது. சஹாபாக்கள் காலத்தில் குரான் மனப்பாடம் பண்றது அவ்வளோ கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு சூறா ஒவ்வொரு ஷேப்ல இருக்கும், ஃபிக்ஸடு ஷேப்ல குரானே கிடையாது. அப்போ எவ்வளோ கஷ்டமான வேலை செஞ்சிருக்காங்க பாரு. நமக்கு இருக்கிற சூறா நம்ம வந்து MP3 போட்டு மனப்பாடம் பண்றது பண்ண மாட்டேங்கிறோம். அவங்க சப்பீஸ்மா டெய்லி நமக்கு ஒரே மாதிரி தான், அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. போன வாரம் ஒன்று இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி வாரம் ஒரு மாதிரி இருந்திருக்கும். அப்போ இது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றத்தை வந்து ரசூலா 4 பேர்கிட்ட வந்து கற்றுக் கொடுத்தாங்க.
அந்த 4 பேரை வந்து அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணி குரான்னு வேணும்னா இவங்ககிட்ட கற்றுக்கோங்க, இதுதான் ஃபைனல். அதுதான் பாருங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலாவுக்கு சொல்லி தருவாங்க. ரசூலாவும் முடிவு பண்ண முடியாது. 5வது வசனத்துக்கு அப்புறம் 7வது வசனம் வருமா 11வது வசனம் வருமான்னு ரசூலாக்கே தெரியாது. அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் ஆர்டர் போடுவாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு பேட்டர்ன் இருக்கு, இதை ஓதுறதுக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கு. இதை வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலா கற்றுக் கொடுத்தது பார்த்தீங்கன்னா இது புகாரில் 3620 இந்த ஹதீஸ்ல வந்து வருது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அதுவரை அருளப்பட்டிருந்த குரானை அவர்களுக்கு ஓதி காட்டி கற்றுத் தருவார்கள். எந்த வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்களோ அந்த வருடம் 2 முறை ஓதி காட்டினார்கள். அந்த வருடம் 20 நாள் ஈத்திகாஃபும் உட்கார்ந்துருக்காங்க. யாரு? ரசூல்லா. புகாரில் பார்த்தீங்கன்னா 4998, முஸ்னத் அகமதுல 2042வது ஹதீஸ். அந்த கடைசி வருடம் இருந்தாங்க இல்லையா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், 20 நாள் வந்தாங்கல்ல, அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ரசூலா என்ன பண்ணாங்க, இப்னு மசூதையும் கூட வச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இப்னு மசூத் 3 பேரும் உட்காந்து குர்ஆனை வந்து ப்ரூஃப் பார்த்துருக்காங்க. ஒரு குர்ஆனை வந்து தொகுத்தர் ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, இது பேட்டர்ன்லாம் வந்து நம்ம சௌரியத்துக்கு வச்சது. எது எவ்வளவு பெரிய மடத்தனமான பேச்சு தெரியுமா இது? நம்மளா வச்சோம்னா அதுல குறை நம்ம சொல்ல முடியும்ல, ஏன் இப்படி வச்சீங்க, ஃபர்ஸ்ட் சின்னதுல இருந்து ஆரம்பிக்கலாம்ல, இப்படியும் பேசலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவோம், எது முதல்ல இறங்கிச்சோ அதை வைக்க வேண்டியது தானே. இருக்கிறதுல மிகப்பெரிய இன்னைக்கு பிரச்சனை என்ன தெரியுமா, குர்ஆன் ஒழுங்கா அந்த பேட்டர்ன்ல இருந்துருந்துச்சுன்னு வைய, எது முதல்ல இறங்கிச்சு, எது பின்னாடி இறங்கிச்சு, எது ஃபர்ஸ்ட் இறங்கின சட்டம், எது ரெண்டாவது இறங்கின சட்டம், அந்த சீக்வன்ஸில் நம்ம என்ன இருக்கும், அது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அது நமக்கு எஃபர்ட்டாக இருக்கும். அப்போ அது ஒரு, அதுக்கு பின்னாடி அல்லாஹ் ஒரு ஹிக்மத் இருக்கும். கண்டிப்பாக அல்லாஹ் அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானிங் செஞ்சிருப்பான், அதில் எதுவும் இது கிடையாது. இப்போ இந்த ஹதீஸ் இருக்குல்ல, இப்னு மசூத கூட வச்சு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ ஜிப்ரீல் ஓதும் போது குர்ஆன் ஆரம்பத்திலேருந்து எண்ட் வரைக்கும் தான் ஓதிருப்பாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, அந்த கர்பலா பயானில் கூட நான் சொல்லியிருப்பேன், என்ன சொல்கிறாங்க, இப்னு மசூதுடைய ஓதுதலை பின்பற்றுங்கன்ட்டாங்களா இல்லையா? மரணிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, குர்ஆன் விஷயத்துல இப்னு மசூத் சொல்றது தான் ஃபைனல்ன்ட்டாங்க. அந்த 4 கூட இப்போ கடைசியாக என்ன ஆயிப்போச்சு, ஒன்னாகி போச்சு. 4 பேர்ட்டு இருந்து குர்ஆனை கற்றுங்கன்னாங்கள, மரணிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, 4 ஒன்னாக்கிட்டு போயிட்டாங்க. ஒருத்தர் தான், யாரு, இப்னு மசூத் சொல்றது தான் ஃபைனல்ன்ட்டாங்க. கருத்து வேறுபாடு வரக்கூடாது. அப்போ இந்த சீக்வன்ஸ் எல்லாமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பண்ணியிருக்காங்க, அதை கத்தும் கொடுத்துருக்காங்க எப்படி எப்படி எல்லாம் ஓதணும் அப்படின்ட்டு. இதுக்கு ரசூல்லா சொன்ன பேட்டர்ன் என்ன, குர்ஆனு எப்படி ஓதணும்ட்டு ரசூலா எதை ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா 30 நாள்ல குர்ஆன் கம்ப்ளீட் பண்ணுங்கிறத ரசூலாவுடைய ரெக்கமெண்ட். 30 நாள்ல குர்ஆனு கம்ப்ளீட் பண்ணுங்க. அல்லாஹ்வுடைய தூதரே அம்ரு பின் அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ்லியானோ வர்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எத்தனை நாட்களில் நான் குர்ஆனை ஓதி முடிப்பது?
ரசூல்லாட்ட இவரும் கேட்கிறாரு. கேட்கும்போது ரசூல்லா என்ன சொல்றாங்க? 30 நாட்களில் ஓதுவீராக. அப்போ 30 நாள் தான் ரசூல்லாவுடைய வாயிலிருந்து வந்த ரெக்கமெண்ட். அப்போ ரெக்கமெண்ட் ரசூல்லா பண்ணிட்டாங்கன்னா அந்த பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணணும். மாத்தியும் ஓதலாம். ரெக்கமெண்டட் என்ன, சிறந்தது எது அப்படின்னு பார்த்தா பல வழிமுறை இருக்கு, அதுல சிறந்தது இது. அப்போ சொல்றாங்க எனக்கு சக்தி இருக்குங்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க 25 நாள்ல ஓதுங்கிறாங்க. அடுத்தது சொல்றாங்க 15, அடுத்தது 7, அடுத்தது 3, இப்படியே போகுது. 3க்கு கீழே பர்மிஷன் இல்லை அப்படின்னாங்க. இது வந்து முஸ்னத் அகமதுல 6516வது ஹதீஸு. புகாரில் வந்து 5051லிருந்து 5054 வரைக்கும் இந்த ஹதீஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரசூல்லா பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அவசரப்படாதீங்க, நானே உங்களுக்கு ஒரு பேட்டர்னை கற்றுக் கொடுப்பேன், அது வரைக்கும் நீங்களாக அவசரப்பட்டு குரானை ஓதாதீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குரான் இறங்க போகுது, இன்னும் ஃபைனல் டிசைன் வரப்போகுது, சீக்வன்ஸ் மாறப்போகுது, சின்ன சூறா பெருசாக போகுது. இது எல்லாமே எல்லாம் சொல்லி புரிய வச்சு பேட்டர்ன் பண்ணிட்டான். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 30 நாளில் வந்தாங்க. சஹாபாக்களுக்கு கேட்கும்போது கூட என்ன அட்வைஸ் பண்ணுறாங்க, 30 நாளில் ஓதுங்க அப்படிங்கிறது இங்கே விஷயம். இப்போ வெறும் வந்து ஒரு மாதம் மட்டும் குரான் ஓதுறதா, இந்த ரம்ஜான்ல 30 நாள் மட்டும் குரான் ஓதுறதான்னு கேட்டால் கிடையாது. இங்கே தான் நாம தப்பு பண்ணுறோம். இந்த தராவி தொழுகை ஓதுறவங்க என்ன பண்ணுறாங்க, ரம்ஜான்ல ஒரு மாதம் ஓதிட்டு போயிடுறாங்க. இங்கே ரசூலா என்ன சொல்கிறாங்கன்னா, புகாரில் 5054வது ஹதீஸ் சொல்கிறாங்க, என்னிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை குரானை ஓதி நிறைவு செய் என்று கூறினார்கள். இம்ரான் ஹுசேன் இதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. ஒரு மாசத்துல ஒரு குரானை கம்ப்ளீட் பண்றாரு. இது நாம பண்ணணும். இது பண்ணாதான் நம்முடைய காரியங்கள் நமக்கு லேசாகும். அதாவது நம்ம அந்த குரான் சொல்லக்கூடிய அந்த குணங்கள்லாம் வருது இல்லை, அல்லாஹ்வுடைய அடியார்கள் இப்படி இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய அடியார்கள் அப்படி இருப்பாங்கன்ட்டு. இதெல்லாம் எப்போனா, இதெல்லாம் குறைஞ்சபட்சம் இந்த மார்க்கத்துக்கு நாம செய்கிற வேலை இது. மார்க்கத்துக்கு இல்லை, நமக்கு நாமளே செஞ்சுக்கிற நன்மை இது. என்னன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மாசத்துல ஒரு குரான் கேட்டாலும் நமக்கு தலை சுத்துது, என்னடா இது குரான் ஒரு மாசத்துல எப்படி ஓதுறது அப்படின்னு. அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த ரம்ஜான் மாதம் ஸ்டார்டிங் ஆயிருச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மாசத்துல நம்ம பழகிட்டோம்னா வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு எல்லாமே கொஞ்சம் லேசாயிரும். இப்போ இந்த குவாரண்டைன்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னா, இந்த உலக வாழ்க்கை ஒரு வித்து போன வாழ்க்கை, நம்மளுடைய எல்லாமே செயல்கள் வீணாக போச்சு இல்லை. இத்தனை நல்லா சொல்கிறோம்ல, நீங்கள் உலகத்துக்காக பாடுபட்டது எல்லாமே வீணாக போயிடும் அப்படின்றான். இப்போ இன்னைக்கு கண்ணு முன்னாடி பார்க்குறோம், நம்ம வியாபாரம் இருக்குது போக முடியல, கடை இருக்குது போக முடியல, ஸ்கூல் இருக்குது படிப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, காசு இருக்குது ஓரளவுக்கு மூஞ்சி கொஞ்சம் சிரிப்பாக இருக்குது, இன்னும் பாக்கெட்டு சுத்தமாக காலி ஆச்சுன்னு வெய்ய அப்புறம் தெரியும் என்ன ஸ்டோரின்ட்டு. இப்போ ஏதோ சோறு போயிட்டு இருக்கு, பிரச்சனை இல்லாமல் ஆக்சிஜன் கிடச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கலகலன்னு இருக்கும், ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு நிறைய கேட்ஜெட் இருக்குது, நிறைய இது இருக்கிறதுனால ஏதோ வண்டி அப்படியே உருண்டு ஓடுது. இன்னும் 2 மாசம்லாம் இழுத்துட்டாங்கன்னு வெய்ய முடிஞ்சது நம்மளுடைய கணக்கு, அந்த மாதிரி ஆயிரும். அப்போ இதில் நம்ம நபி வழி நபி வழின்னு சொல்கிறோம்ல.